பாரம்பரிய ஜோதிடத்துல நம்ம ராசி அப்படிங்கிற ஒரு முறையை பயன்படுத்துறோம் இல்லையா?
ம்.
அந்த ராசிங்கிற முறையை பயன்படுத்துறதுனால பாரம்பரியத்துல எப்படி பலன் சொல்ல முடியும்? ஏன் அதுல வந்து அக்யூரேசியா நம்மளால பலன் சொல்ல முடியல அப்படின்னா, இங்க ராசியை பயன்படுத்துவதால் ஏற்படும் குளறுபடிகள் ஒரு காரணம்.
ஓகே.
ரெண்டாவது, பாவங்கள் கணிக்கப்படாததால் அதுல ஒரு குளறுபடிகள் ஏற்படும்.
கரெக்ட்.
வெறும் கிரகத்தை மட்டும் இவங்க பத்தி பேசினாங்க.
ம்.
இந்த வெறும் கிரகத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்துல சூரியன் வந்து ரெண்டாம் பாவத்துல இருக்கார்.
ம்.
சூரியன் ரெண்டாம் வீட்டுல இருந்து அவர் வந்து பூராடம் நட்சத்திரத்துல இருக்கார்.
ம்.
பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா?
ஆ.
சுக்கிரன் வந்து இங்க மூணாம் வீட்டுல இருக்கார்.
ம்.
இப்ப இந்த எனக்கு என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, சூரிய திசை நடைபெறும் போது எனக்கு சூரியன் ரெண்டுல இருக்காரு, பூராடம் நட்சத்திரத்துல இருக்காரு, சுக்கிரன் மூணாம் வீட்டுல இருக்காரு.
ம். ம். ம்.
இப்ப எனக்கு இந்த ரெண்டு மூணாம் வீட்டு பலன்களை தான் அது செய்யும் அப்படின்னு ஜோதிடர்கள் எடுத்து பலன் சொல்வாங்க.
ம்.
அப்படி எடுத்து சொல்லும்போது சூரியனுடைய நட்சத்திரமோ சூரியன் நின்ற நட்சத்திரமோ சூரியன் இருந்த இடமோ ரெண்டு வீடுதான் வேலை செய்யுதுன்னா, இன்றைய தேதியில பிறந்த அனைத்து குழந்தைக்கும், நான் பிறந்த அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அன்னைக்கு நான் பிறந்த அதே தேதியில சூரிய தசை தான் அன்னைக்கு நடக்குது.
ம். அதே ம். ம்.
ஆனால் எல்லாருக்கும் இந்த எனக்கு இந்த ரெண்டு ப மூணுனா எனக்கு அடுத்து பிறந்த தனுசு லக்னத்துக்கு இது ஒன்று ரெண்டாம் வீடாகும்ல.
ஆமா.
ஒரு மகர லக்னத்துக்கு அது ஒன்று பன்னெண்டாகும்ல.
ம்.
அப்ப இந்த கான்ஸ்டன்டான பலனை எப்படி நம்ம சொல்ல முடியும்? இது மட்டும்தான் நடக்குமா?
இல்ல, எல்லாமே நடக்குமே.
இப்ப லக்னத்தை மட்டும் மாத்தினா நம்ம எடுத்துக்கலாம். லக்னத்தை மாத்தாம இப்ப என்னுடைய லக்னம் வந்து விருச்சகத்துல இருநூத்தி பத்து டிகிரில இருந்து இருநூத்தி நாற்பது டிகிரி வரைக்கும் விருச்சக லக்னம் ஓடுது. இந்த விருச்சக லக்னத்துல பிறந்த எல்லாத்துக்குமே இதே கிரக நிலை தானே ஆகும். அப்ப எல்லாருக்குமே இந்த விருச்சக லக்னத்துல பிறந்தவர்களுக்கு பூரா ரெண்டு மூணாம் வீட்டின் வேலையை மட்டும் செய்யுமா? அப்ப இதுக்கு பாரம்பரிய ஜோதிடத்துல நம்ம எப்படி பலன் எடுக்க முடியும்?
ரொம்ப கஷ்டப்படும்.
இங்க வெறும் கிரகங்களை மட்டும் நம்ம வச்சு எடுத்தோம்னா அன்றைய தேதியில பிறந்த அனைவருக்குமே ஒரு ஒரே மாதிரியான கிரக நிலை தான் இருக்கும்.
ஆமா.
ஆனா நிமிஷத்துக்கு நிமிஷம் குழந்தைகள் பிறந்துகிட்டே இருக்கு.
ம்.
அப்ப சில நிமிடங்கள்ல பிறக்கும் குழந்தைக்கு இரு வேறுபட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்தாதானே, முதல் ஜாதகம் எடுத்தாதானே நம்ம ரெண்டு இரு வேறுபட்ட பலன்.
கரெக்ட்.
புரியுதா?
புரியுது.
அப்ப இரு வேறுபட்ட ஜாதகம் எடுக்க முடியல அப்படின்னாவே அந்த முறையியல் ஒழுங்கு தவறான பாதையில நம்ம கொண்டு போறோம்னு அர்த்தம்.
கரெக்ட்.
இப்ப இந்த லக்னத்தை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னத்தை வச்சுக்கிட்டு இதே கிரக நிலையை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ரெட்டை குழந்தைக்கு ரெண்டு விதமான ஜாதக பலன்கள் பார்க்க முடியும்? ரெண்டு விதமான திசாபுத்தி பலன்கள் எப்படி பார்க்க முடியும்? ரெட்டை குழந்தைக்கு பலன் எடுக்க முடியாதுல்ல.
ரெட்டை குழந்தைக்கு எடுக்க முடியாது. இவன் ரெண்டு மணி நேரத்துல பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல பிறந்த குழந்தைக்கு எடுக்க முடியாது. ரெண்டு மணி நேரத்துல பிறந்தவங்க அதே லக்னம் தானே இருக்கு.
ஆஹ் அந்த வேறுபாடு இருக்கிறதுனாலதான் பாரம்பரிய ஜோதிடத்துல அவங்களால பலன் சொல்ல முடியல.
ம். ஆமா.
எல்லா ஜோதிடர்களும் இந்த மாதிரி குழப்பம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே யாருக்குமே திசாபுத்தி பலனே சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
யாரை போய் கேட்டாலும் குரு பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி ஆகட்டும் அப்படின்பா. ஏன் இந்த கிரகத்தையும் பெயர்ச்சி ஆகுதா, மற்ற கிரகமா பெயர்ச்சி ஆகலையா?
சரி.
அப்ப கிரக பெயர்ச்சியினால ஒரு ரெட்டை குழந்தைக்கு ரெண்டு விதமான தலையெழுத்து மாறிடுமா? அது எப்படி மாறும்? அதுக்கு எதுக்கு நம்ம குருவையும் சனியையும் தூக்கிட்டு போகணும்?
ம்.
சில ஜோதிடர்கள் என்ன செஞ்சுறாங்க, டக்குன்னு என்னமோ கடவுளுக்கு இவர் தான் ஏஜென்ட் ஏஜெண்டா இருக்கிற மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டா இது நடக்கும், அந்த கோயிலுக்கு போயிட்டா அது நடக்கும் அப்படின்பா.
ம். ம்.
அந்த கோயிலுக்கு எழுதி தர்றதுக்காக இருந்தா எதுக்கு நீ ஜாதகம் கணிக்கணும்? நீ கோயிலுக்கு எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ஜாதகம் கணிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
கரெக்ட்.
அப்ப நம்ம முதல் கோணல் முற்றிலும் கோணலா நம்ம வந்து ஜாதக கணிப்பதிலேயே இவ்வளவு கோளாறுகள் இருக்கு.
ஆமா.
இந்த இதுக்குள்ளே இவ்வளவு கோளாறை வச்சுக்கிட்டு எப்படி பலன் சொல்றதுல எப்படி வித்தியாசம் சொல்றது?
கரெக்ட்.
ஒண்ணு சொல்றதை கேட்கணும், அல்லது சுய புத்தியோட நம்ம சிந்திச்சும் பார்க்கணும்.
ஆமா.
ரெண்டுமே செய்யாம போட்டு அடம் பிடிக்கிறாங்க.
கரெக்ட்.
யாரை பாருங்க ராசி பலன், ராசி பலன், ராசி பலன். ராசி இது நிலையானது கிடையாதுல்ல. மக்கள் மாற மாட்டாங்க. மீடியாவிலையும் இதை போட்டு நாரடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
கேவலமா இருக்கு. ஜோதிடர்கள் வந்து அந்த இடத்துல போய் மீடியாவில் உட்காந்து ராசி பலன் சொல்றது எவ்வளவு அபத்தமானது, தவறுங்கிறது இவங்களுக்கே தெரியும்ல.
ம்.
கண்டிப்பா.
தெரிஞ்சுக்கிட்டு இவ போய் எதுக்கு அங்கே போய் நின்று சொல்றாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. ஒழுங்கா இருக்கிறவனையும் சேர்த்து கேவலப்படுத்துறாங்க.
ஆமா.
இது ஜோதிடத்துறைக்கே பெரிய இழுக்கு இல்லையா?
கண்டிப்பா சார்.
இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம், கேட்க மாட்டாங்க. சரி, அது போகிறது கிடக்கட்டும்.
ம்.
இப்போ நம்ம சப்ஜெக்ட் வருவோம்.
வாங்க சார்.
இப்போ வந்து பாரம்பரிய ஜோதிடர்கள் வெறும் கிரக நிலைகளை மட்டுமே வச்சுட்டு நம்ம வந்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
கோச்சாரம் என்பதை எடுத்து இதுல கையாளப்படுவதில்லை.
ம்.
திசாபுத்தியை எடுத்து கையாளுறது கிடையாது.
ம்.
பேருக்கு திசா புத்தி இன்ன திசை புத்தி நடக்குதுன்னு சொல்லுவாங்களே வெளியே, அந்த தசா புத்திக்குன்னு உரிய பலன்கள் யாருமே சொல்றது கிடையாது.
ம். ஓகே.
அப்படி சொல்லாததுனால மக்கள் வந்து எதையுமே புரியாம யாராவது நம்மளுக்கு வழி சொல்லுவாங்களான்னு எதை தின்னா குத்தம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது போய் ஒவ்வொரு ஜோதிடர்களையா அணுகி அந்த ஜோ எந்த ஜோதிடரும் தெளிவான வழியை காட்டலை. அதனால நொந்து நூலாகி போய் கடைசியில கிளி எடுத்து கொடுக்குற சீட்டை நம்பிட்டு போய் செயல்களை செய்கிறாரு. அந்த கிளியே ஒரு நெல்மணிக்கு ஏமாந்து போய் ஒரு ஒரு சீட்டை எடுத்து கொடுக்குங்கிறத யாருமே யோசிக்கிறது கிடையாது. மக்கள் அந்த அளவுக்கு விரக்தியாகி ஜோதிடத்தின் மேல ஒரு வெறுப்புணர்ச்சியை ஏற்பட்டுக்கிட்டு வருது. இப்ப வெறும் கிரகங்களுக்கும் ராசிக்கும் என்ன தொடர்பு? ஜோதிடர்கள் ராசி சக்கரத்தை வச்சுதான் எல்லாத்தையுமே சொல்றாங்க.
ம்.
ராசி சக்கரத்தினால என்ன பயன்? ராசி சக்கரம் என்பது ஒரு பஞ்சாங்கத்தையே பார்த்து கிரகங்களை அடைக்கிறதுக்கும் பாவங்கள் கணிதம் பண்ணி எடுத்து கிரக நிலைகளை பாவங்களுக்குள்ள அடுக்கிறதுக்குன்னு பாவநிலை, ராசி நிலை, அம்ச நிலை அப்படின்னு மூன்று விதமான கணிதங்கள் உள்ள இருக்கு. நீங்க வெறும் ராசியை வச்சு பலன் சொன்னீங்கன்னா சில கிரகங்கள் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கலாம் பாவ நிலையில.
இருக்கும். அவன் நல்ல வேற இருக்கும்.
அப்ப அது பாவ நிலையில நம்ம நாலுல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம், அது பாவத்துல மூணுல இருக்கும்.
ஆமா.
மூணுல இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம், அது ரெண்டுல இருக்கும். அப்ப பாவ கணிதம்ங்கிறது இல்லை அப்படின்னா சோதிடமே பொய்.
கரெக்ட்.
அதனாலதான் பாவம் பார்க்காத ஜோதிடம் சோரம் போகும் அப்படின்னு சொல்றாங்க. பாவமே இல்லாம ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதை பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டே எல்லா ஜோசியர்களுமே இந்த வேலை தப்பு பண்ணியிருக்காங்க. யாராவது பாவங்கள் கணிதம் பண்றாங்களா?
ம்ஹும்.
ஈக்குவல் ஹவுஸ் டிவிஷனை எடுத்துட்டு கணிதம் பண்றாங்க. அல்லது லகரி மெத்தடு, ட்ரெடிஷன் மெத்தடில் பாவ கணிதம் இருக்கு இல்லையா, அந்த கணிதத்தையும் எடுத்து போட்டு பண்றாங்க.
ஆமா.
அந்த கணிதம் முறையானது இல்லை, சரியாகவும் இல்லை. நம்ம இப்போ பாஸ்கரா மெத்தடில் நியூகோப் அயனம்சமும் பிளசிடியஸ் பாவ கணிதத்தையும் பயன்படுத்தி நம்ம பாவத்தை முத கணிக்கிறோம். பாவத்துக்குள்ளதே கிரகங்களை அடைக்கணும்.
ராசிக்குள்ள இல்ல,
ஆ இப்ப பாவம் கிரகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன்.
பாவத்துக்குள்ள தான்.
இங்க இது வந்து என்னுடைய ஜாதகம்.
ம்.
இந்த லக்கணம்னு போட்டு டிகிரி போட்டிருக்கலையா, இது வந்து ஒன்றாம் பாவம்.
ம்.
ரெண்டுன்னு போட்டிருக்கு, இந்த டிகிரி போட்டிருக்கிறது ரெண்டாம் பாவம். மூணாம் பாவம் இரநூத்தி முன்னூ இரநூத்தி எண்பத்தோரு டிகிரி இருபத்தெட்டு மினிட்ஸில் விழுகுது.
ம்.
நாலாம் பாவம் முந்நூற்றி பதிமூணு டிகிரி பதினாறு மினிட் பத்து மினிட்ஸில் விழுகுது. அஞ்சாவது பாவம் முந்நூற்றி நாற்பது டிகிரியில் விழுகுது. இதுதான் பாவ ஆரம்பம்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நாலு மணி ஆயிடுச்சு. உங்களை ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கன்னா நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க?
அஞ்சு மணிக்கு வருவேன்.
நாலு நாற்பதுக்கு போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுன்னு சொன்னால் ஏற்றுக்குருவாங்களா?
மாட்டாங்க.
அப்போ இப்போ மணி வந்து மூணு மணி நாற்பது நிமிஷம் ஆகுது.
ம்.
இந்த மூணு நாற்பதுல இருந்து ஒரு மணி நேரம் கழிச்சுன்னா நாலு நாற்பதுக்கு தான் ஒரு மணி நேரம் முடியும்.
முடியும்.
நாலு இருபதுக்கு முடியாது, நாலு நாற்பதுக்கு தான் ஒரு மணி நேரம் முடியும். அதுபோல் இந்த ஒன்றாம் பாவ டிகிரிக்கும் ரெண்டாம் பாவ டிகிரிக்கும் இடையில ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் ஒன்றாம் பாவத்தில் இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதே ரெண்டாம் பாவ டிகிரியில இருந்து மூணாம் பாவ டிகிரிக்கு இடையில இருக்கக்கூடிய கிரகங்கள் பூராமே ரெண்டாம் பாவத்துல இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே ரெண்டாம் வீட்டில் கேது, புதன், சூரியன் இருக்கு.
ம்.
இங்கே மூணாம் வீட்டில் செவ்வாய் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் ஜென்ரலாக பார்த்தா.
ம்.
ஆனால் மூணாம் பாவம் இரநூத்தி எண்பத்தோரு டிகிரியில் இருக்கு, செவ்வாய் இரநூத்தி எழுபது டிகிரியில் இருக்கு. அப்போ இரநூத்தி எண்பத்தோரு டிகிரிக்கு பின்னாடி செவ்வாய் இருக்கிறதுனால அது ராசி நிலையில மூணாம் வீட்டில் இருக்கு.
பாவம்ல ரெண்டாம் பாவம்.
பாவத்தில் அது ரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுது. புரியுதா?
புரியுது. ரெண்டாம் பாவம்.
அதே மூணாம் வீடு இருநூத்தி எண்பத்தோரு டிகிரியில் ஆரம்பிச்சு நாலாம் வீடு முன்னூத்தி பதிமூணு டிகிரியில முடியுது. இந்த இடைவெளிக்குள்ள சனியும் சுக்கிரனும் இருக்காரு.
ம்.
அப்ப இந்த சனியும் சுக்கிரனும் மூணாம் வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு அர்த்தம்.
கரெக்ட்.
நாலாம் வீடு முன்னூத்தி பதிமூணு டிகிரியில இருந்து முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு டிகிரி வரைக்கும் இருக்கு அஞ்சாம் பாவம்.
ம்.
இந்த டிகிரிக்குள்ள எந்த கிரகமும் இல்லை.
ம்.
இங்க அஞ்சாம் வீட்டுல முன்னூத்தி நாற்பத்தஞ்சு டிகிரியில பாவம் விழுகுது. இங்க முன்னூத்தி நாற்பத்தி ஏழு டிகிரியில குரு இருக்கிறார். அதனால பாவ நிலையில அஞ்சுல தான் குரு இருக்கார்.
குரு அஞ்சுல இருக்காரு.
அதே மாதிரி எட்டாம் வீட்டுல வந்து எழுபத்தி ஒரு டிகிரியில விழுகுது. ராகு நிக்கிற டிகிரி எழுபத்தி ஏழு டிகிரி. அது ஏழாம் எட்டாம் பாவத்துக்குள்ளதான் ராகு இருக்கார்.
ஆமா.
அப்படியே கீழே வந்தீங்கன்னா சந்திரன் வந்து நூத்தி ஐம்பது டிகிரி முப்பது மினிட்ஸ்ல இருக்காரு.
ம்.
பதினோராம் வீடு நூத்தி அறுபத்தஞ்சு டிகிரில இருக்கு இல்லையா?
ஆமா.
அப்ப சந்திரன் பிறக்கும்போது பாவ நிலையில பத்துல இருக்கும்போது பிறந்திருக்கார்.
ம்.
அதுக்கு அடுத்து பதினொன்னுக்கு வரணும்னா அடுத்து சந்திர திசையிலே அவரு இங்க பதினொன்னுக்குள்ள சந்திரன் வருவார்.
ஆமா.
அடுத்து இந்த மாதிரி இதே பாவங்களை நம்ம வந்து பகுக்கணும்.
ம்.
கிரகங்களை பாவத்துக்குள்ள அடுக்கி பார்த்தோம்னாலே அது பாவ நிலைக்குள்ள அது எங்க இருக்கு அப்படிங்கிறத அதை காட்டும். இதே பாரம்பரிய ஜோதிடத்துல இங்க பாவ டிகிரிகள் போடாம இந்த டிகிரியை போட்டா சிலருக்கு வந்து ஒரு அலர்ஜியா தெரியுது பாரம்பரிய ஜோதிடர்களுக்கு.
ம்.
அதனால பாவ டிகிரின்னு ஒண்ணு அலறாங்க. அதனால அவங்களுக்கு வசதிக்காண்டி பாவ டிகிரி இருக்கு இல்லையா,
அதான் எடுத்துட்டு நேரா போட்டிருக்கீங்க.
அந்த டிகிரியை ரிமூவ் பண்ணிட்டு பாவத்தை மட்டும் வச்சுக்கிறேன் நான்.
ம்.
இப்ப லக்கண பாவத்திலிருந்து ஒன்னாம் பாவத்துக்குள்ள வரைக்கும்
ம்.
கிரகங்கள் இல்லை. இந்த ரெண்டுக்கு பிறகுதானே இங்கிட்டு கேது புதன் சூரியன் வருது.
ஆமா.
அப்ப இது ரெண்டுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்ப செவ்வாய் வந்து மூணுக்கு முன்னாடி இருக்கு,
ம்.
சுக்கிரனும் சனியும் மூணுக்கு பின்னாடி இருக்கு.
ம்.
அதனால பாவ நிலையில செவ்வாய் ரெண்டில் உள்ளார். இங்க ரெண்டுல இருக்காருல்ல பாருங்க,
ரெண்டுல இருக்காருங்க.
அந்த ரெண்டை இந்த மாதிரி பிரிச்சு காமிச்சிருங்க.
ம்.
இப்ப குரு வந்து அஞ்சாம் பாவத்துக்கு முன்னாடி குரு இல்லை,
ம்.
இந்த அஞ்சாம் பாவத்துக்கு அடுத்தது இங்கிட்டு குரு வர்றாரு.
ம்.
அதனால பாவ நிலையில குரு வந்து அஞ்சுல தான் இருக்காரு.
ம்.
இப்ப எட்டாம் பாவம், எட்டாம் பாவத்துக்கு முன்னாடி ராகு இல்லை, எட்டுக்கு அடுத்ததே ராகு வருது.
ம்.
அதனால பாவ நிலையில எட்டுக்குள்ள இருக்கார் ராகு.
ஓகே.
இங்கே பதினோராம் வீட்டுக்கு முன்னாடி சந்திரன் இருக்கார் இல்லையா?
ம்.
அப்ப பாவ நிலையில பத்துல இருக்காரு சந்திரன்.
ஓகே.
இப்ப இந்த சார்ட்டை பார்த்துட்டு கிரகங்கள் பாவ நிலையில எங்கெங்க வேறுபட்டிருக்குன்றது இதுலயே பார்க்கலாம்.
ம். ஓகே.
இதுலயும் பார்க்கலாம்.
ஓகே.
இப்ப இது லேட்டஸ்டா உங்களுக்கு இந்த சிம்பிளா இருக்க மாதிரி பாரம்பரிய ஜாதகம் பார்க்குற மனநிலைக்கு அவங்க ஆளாவா ஆளாயிருவாங்க.
ஓகே.
இதுக்காக இந்த ஆப்ஷன் வந்து பாவச்சக்கரம் அப்படின்னு ராசி சக்கரம்ங்கிறதுக்கு பதிலாக பாவம் அப்படின்னு போட்டு
ம்.
இந்த ரா பாவச்சக்கரம் எதற்கு பயன்படுது?
ம்.
அதுக்கு நட்சத்திர தொடர்புகள் மூலம் பலன் தரும். பாவங்கள் எந்த நட்சத்திரத்துல விழுந்திருக்கு, கிரகங்கள் எந்த நட்சத்திரத்துல விழுந்திருக்கோ அதை வைத்து தொடர்புபடுத்தி பார்ப்பதுதான் நட்சத்திர ஜோதிடம்.
ம். ம். ம்.
தமிழ்ல சார ஜோதிடம்னு சொல்றோம், ஆங்கிலத்துல ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜின்னு சொல்றோம், சார ஜோதிடம் நட்சத்திர ஜோதிடம்னு சொல்றோம்.
ஓகே.
எல்லாத்துக்கும் பொருள் ஒன்றே.
ம்.
ஒரு ராசி சக்கரத்தையோ பாவ சக்கரத்தையோ வச்சு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து நட்சத்திர தொடர்புகளை வைத்துத்தான் பார்க்க இயலும்.
ம். ம்.
அதுல கொண்டு போய் அம்சத்தை போய் திணிக்கப்படாது.
ஓகே.
அம்சம் இங்கு செயல்படுவதில்லை.
ம்.
கிரக சேர்க்கை கிரக கிரக சேர்க்கையும் இதுக்குள்ள போய் எடுக்கக்கூடாது.
ம்.
அம்ச சக்கரத்துல வச்சு எடுக்கணும்.
ம்.
நட்சத்திர தொடர்புகளை மட்டும் விவரித்து சொல்வதுதான் இந்த பாஸ்கரா நவீன நட்சத்திர ஜோதிடம். ஒரு கிரகத்தை எடுத்து வெறும் நட்சத்திரத்தோட தொடர்புபடுத்தி இப்ப பார்க்க போறோம்.
ஓகே.
இப்ப சூரியன் என்ற கிரகம் பூராட நட்சத்திரத்துல இருக்கு இல்லையா?
ம்.
இந்த சூரியனுக்கும் இந்த பூராட நட்சத்திரத்துக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு படுத்துவதுதான் நட்சத்திர ஜோதிடம். சூரியன் என்ற கிரகம் ஒரு ராசிக்குள்ள இருக்கு,
ம்.
அது ஒரு நட்சத்திரத்துல இருக்கு.
ம்.
அந்த நட்சத்திர அதிபதி ஒரு இடத்துல இருப்பார்.
ஓகே.
இப்ப சூரியன் என்ற கிரகம் தனுசில் இருக்கு இல்லையா?
ஆமா.
தனுசுல என்ன நட்சத்திரம்? பூராட நட்சத்திரத்துல இருக்கு.
ஆமா.
அப்ப பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா?
ஆமா.
சுக்கிரன் எங்க இருக்காரு? சுக்கிரன் மூணாம் வீட்டுல இருக்காரு.
ஓகே.
பாவ ஆரம்ப முனைகள் இருக்கு இல்லையா?
ம்.
அதுல ஆறாம் பாவம் பதினஞ்சு டிகிரி முப்பத்தஞ்சு மினிட்ஸ்ல விழுது.
ம்.
பதினஞ்சு டிகிரிங்கிறது என்ன நட்சத்திரம்?
எந்த ராசியில் சார்? கடகத்துலையா?
மேசம். மேசம்.
மேஷத்தில். மேஷத்தில் பதினஞ்சு டிகிரி, பதிமூணு டிகிரி பரணி.
இங்க பத்தாம் வீடு நூத்தி முப்பத்தி மூணு டிகிரில இருக்கு.
ம்.
அதனால கேது நட்சத்திரத்துல விழுகுது.
ம்.
ரெண்டாம் வீடு வந்து நூ இரநூத்தி ஐம்பத்தோரு டிகிரி கேது நட்சத்திரத்துல விழுகுது.
ம்.
இங்க ஆறாம் வீடு மட்டும் சுக்கிரன் நட்சத்திரத்துல விழுகுது இல்லையா?
ஆமா.
அதனால பாவத்துக்கு ஆறுக்கு தொடர்பு கொள்ளுது.
ம். ஓகே.
அப்ப சூரியனுடைய தொடர்பு என்ன அப்படின்னா ரெண்டு மூணு ஆறாம் பாவத்தை சூரியன் நட்சத்திர தொடர்புகள் மூலம் தொடர்பு கொள்கிறார். செவ்வாய்க்கு வாங்க.
ம்.
செவ்வாய் எங்க இருக்கு? ரெண்டாம் பாவத்துல இருக்கா?
சம்பவத்தில் இருக்கு. ஆமா.
ரெண்டுன்னு போட்டிருக்கா?
ம்.
செவ்வாய் சூரியன் நட்சத்திரத்துல இருக்கார்.
ம்.
சூரியன் ரெண்டாம் பாவத்துக்குள்ள இருக்கார்.
ஓகே.
அப்ப செவ்வாய் ரெண்டாம் பாவ தொடர்பு பெற்றிருக்கு.
ம்.
புரியுதா?
புரியுது சார்.
அடுத்து புதன் கிரகம்.
ம்.
புதன் ரெண்டுல இருக்கா?
நல்லா இருக்கு. ஆமா.
புதன் நிக்கிற நட்சத்திரம் சுக்கிரன்.
ம்.
அது ஆறாம் பாவத்துக்கு நட்சத்திரமா வந்திருக்கு.
ம்.
மூணாம் பாவத்துல இருக்கார்.
ம்.
அப்ப புதன் ரெண்டு ஆறு மூணுக்கு தொடர்பு கொள்ளுது.
ம்.
அடுத்து குரு. குரு பாவத்துல அஞ்சுல இருக்கார். அஞ்சுல இருக்காரா?
ஆமா, அஞ்சுல தான் இருக்காரு.
அவர் புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கார்.
ம்.
புதனும் ரெண்டுல இருக்கார்.
ம்.
புதனுடைய நட்சத்திரத்துல எந்த பாவமும் அமையல.
ம்.
அதனால குரு ரெண்டு அஞ்சு அப்படிங்கிற பாவ தொடர்பை வச்சிருக்கு.
ஓகே.
புரியுதா?
புரியுது சார்.
இந்த மாதிரி நட்சத்திரத்தின் தொடர்புகளை எடுத்து பார்த்தீங்கன்னா இதை பாவ நிலையில் பயன்படுத்த வேண்டும்.
ம்.
இப்ப இதுக்கு கீழே கிரகங்களுக்கு வரை வாங்க. அடுத்தது
ம்.
கிரகங்களுக்கு வந்தீங்கன்னா இப்ப சூரியன் இந்த டிகிரியில இந்த நட்சத்திரத்துல இருக்காருங்கிற வரைக்கும் இப்ப எடுத்துட்டோம்.
ம்.
அடுத்து என்ன, பாதசாரம் இருக்கு இல்லையா?
ஆமா.
இன்னும் பாதசாரத்தை வச்சு நம்ம பார்க்கணும்.
ம்.
பாதசாரத்தை வச்சு பார்க்கும்போது ராசி கட்டத்தை எடுக்கப்படாது.
ம்.
இப்ப சூரியன் பூராடம் மூணில் இருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லுதோம் இல்லையா?
ஆமா.
பூராடம் மூணுங்கிறது அம்சத்துல எங்க விழும்? துலாத்துல விழும்.
ஆ, துலாத்துல விழுது. ம்.
இங்க துலாத்துல சூரியன் இருக்கா?
இருக்காரு. ஆமா.
லக்கணம் அனுசம் மூணுல இருக்கா?
ம்.
அனுசம் மூணுங்கிறது இங்க தானே விழும், துலாத்துல தானே விழும்.
துலாத்துல தான் விழுந்தது.
அதே இது ஒன்பதாம் பாவம்
ம்.
மூணாம் பாதத்துல விழும்.
மூ மூணாம் பாதத்துல விழுந்திருக்கு.
அதனாலதான் இந்த மூணு கிரகங்களும் மூணும் அம்சத்துல துலாத்துல ஒன்பதாம் வீடும் லக்கணமும் சூரியனும் இந்த துலாத்தின் பலனை அவர் தருவார்.
மூணு துலா ராசி இருக்கு.
காலச்சக்கரத்துக்கு நீங்க இதை பயன்படுத்தணும். நம்ம காலச்சக்கரம் எடுக்கும்போது பாவமுனை தொடர்புல என்ன செய்வோம்? இது விருச்சகம், ஸ்திர ராசி, நீர் ராசி அப்படின்னு அதுக்குரிய கேரக்டர் நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
அது மாதிரி துலாத்துக்கு சொல்லப்பட்டதை லக்னத்துக்கு எடுத்து சொல்லணும்,
ம்.
ஒன்பதாம் பாவத்துக்கும் எடுத்து சொல்லணும்.
ம்.
அந்த சூரியனும் அந்த தன்மையை தான் கொண்டது. இப்ப நான் எனக்கு விருச்சக லக்னம் அப்படிங்கிறதுனால நீர் ராசின்னு எடுக்கிறோம்.
ம்.
இங்க இந்த இதுல பார்க்கும்போது எனக்கு அம்சம் வந்து துலாத்துல விழுகுது. அனுசம் மூணுங்கிறது துலாத்துல விழுகிறதுனால துலாம் காற்று ராசி,
துலாத்துல. ம்.
ஆணவ மிக்க ராசி, கல்வி பிரிய
ம். ம்.
அப்படின்னு துலாத்துக்கு சொல்லப்பட்டதை எடுத்து இங்க சொல்லணும் ஒன்னாம் வீட்டுக்கு. ஆமா, விருச்சகத்துல ஒன்பது பாதம் இருக்கு இல்லையா?
ஆமா.
ஒன்பது பாதமும் ஒன்பது அம்சத்துல விழுகும் இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த ஒன்பது அம்சத்துக்கு உண்டானதானே அது கொடுக்கும்.
ம்.
இப்ப விசாகம் நாலாம் பாதம் போது விருச்சகத்துல அம்சம் விழுகும் இல்லையா?
ஆமா.
அடுத்த அனுசம் ஒண்ணுன்னா சிம்மத்துல விழுகும்ல.
ஆமா.
அனுசம் ரெண்டுன்னா கன்னியில விழுகும்ல.
ம்.
அனுசம் மூணுன்னா துலாத்துல விழுகும்ல.
ஆமா.
அனுசம் நாலுன்னா தனு விருச்சகத்துல விழுகும்ல.
ஆமா.
அப்ப நீங்க பாதத்தை வச்சுதானே அதை எடுத்திருக்கீங்க.
ஆமா.
அப்ப இங்க பாத அடிப்படையில நீங்க அம்சத்தை பார்க்கணும்.
அம்சத்தை பார்க்கிறோம். இப்ப பலன்கள் சொல்றது உங்களோட குண அம்சத்துல
அது பாத அம்சத்துல பார்த்து சொல்லணும்னா அம்சம்தான் அது பலன்.
அம்சம்தான் பலன். ஓகே.
அதுக்குதான் நாங்க போய் போடுறோம் கிரகத்தை தூக்கி.
ம். இப்ப நீங்க
இப்ப சூரியன் என்ன தன்மை கொண்டது அப்படின்னா காற்று தன்மை கொண்டது.
ம். ம்.
புரியுதா? காற்று ராசியில இருக்குல்ல,
ஆமா.
அது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கு இல்லையா?
ம்.
அது நட்சத்திர தொடர்புல அது மூணு ஆறு காட்டும்.
ம்.
இங்க அம்ச தொடர்பு மூலம் அம்சத்துல அது அது காட்டும்.
ஓகே.
அது லக்கணத்திலே அது இருக்கிறதுனால லக்னத்துக்கு அது சுப விளைவை காட்டுது.
ம்.
புரியுதா?
Okay okay okay.
இப்ப துலா லக்னத்துல இருந்து நாலாம் வீடு எது எது எது?
மகரம்.
நாலாம் மகரம்ல,
மகரம்.
எட்டாம் வீடு ரிஷபம் இல்லையா?
ஆமா.
பன்னெண்டாம் வீடு கன்னி இல்லையா?
ஆமா.
அப்ப இந்த மூணாம் பாதத்தில் இருக்கும் கிரகங்களை
ம்.
மூணாம் பாதத்தில் உள்ள சூரியனையும் லக்னத்தையும் இந்த ரெண்டாம் பாதத்துல உள்ள கிரகங்கள் தீய பார்வையாக பார்க்கிறது.
ம். ம். ஓ.
ரெண்டாம் பாதத்துல சந்திரன் இருக்காரா?
ம்.
அம்சத்துல சந்திரன் இங்க இருக்காரா?
ஆமா.
ரெண்டாம் பாதத்துல செவ்வாய் இருக்காரா?
செவ்வாய் இருக்காரு. ஆமா.
செவ்வாய் இங்க வந்துட்டார் பார்த்தீங்களா?
ஆமா.
அடுத்து ரெண்டாம் பாதத்துல யார் இருக்கா? சனி இருக்காரா?
சனி இருக்காரு.
சனி பன்னெண்டாம் பாதத்துல இருக்காரா?
ம்.
புதன் ரெண்டாம் பாதத்துல இருக்காரா?
ஆமா.
அவரும் அம்சத்துல பன்னெண்டுல இருக்காரா?
ம்.
கேது ரெண்டாம் பாதத்துல இருக்காரு, அவரும் அம்சத்துல பன்னெண்டுல வந்துட்டார்.
ம்.
புரியுதா?
ஓகே, புரியுது புரியுது.
அப்ப இந்த லக்கணத்தை லக்கணத்திற்கு அசுப விளைவை தரக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னா ரெண்டாம் பாதத்தில் உள்ள கிரகங்கள் தான்.
ம். அசுவ.
ரிஷப கன்னி மகரத்துல வரும்.
ம்.
அந்த கிரகங்கள் இந்த லக்கணத்திற்கு தீய பலன்களை தருவார்கள். இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு fifty to seventy five percent நச்சுன்னு உட்காரும்.
ஓகே.
நீங்க பழைய மரபு முறையில பயன்படுத்துகிற விதிகளை விட இது சூப்பராக வேலை செய்யும்.
இப்போ ஜோதிடம் வளர்ச்சி அடையணுங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு நமக்கு. இவங்க இன்னும் ராசி பலனை சொல்லி திரியிறாங்களேன்னு ஒரு வருத்தம் இருக்கு. அதுக்கு சொல்றேன்.
எல்லா துறைகளும் காலத்துக்கு ஏற்ப மாற்றங்களை சந்திச்சு அது தன்னை சீர்படுத்திக்கிறது.
ஆமா.
ஆனா இந்த ஜோதிடமும் வைத்தியமும் மாந்திரிகமும் எந்த காலத்திலையும் அப்டேட்டே ஆனது கிடையாது. நம்ம வந்து தொழிலுக்கு துரோகம் பண்ணக்கூடாது.
Correct sir.
முடிஞ்ச வரை நம்மளால நேர்த்தியாக தொழில் பண்ண முடியுமா, அதுக்கு நம்ம என்ன விஷயத்த தெரிஞ்சுக்கிறணும், அதில் அப்டேட் ஆகிக்கிறணும்.
ஆமா. ஆமா.
அப்டேட் ஆகாட்டி அவங்க அந்த ஜோதிட தொழிலே பண்ணக்கூடாது, வேஸ்ட்.
Correct sir.
ஏன் இவங்க அப்டேட் ஆக மாட்டாங்கன்னா எல்லாமே டுபாக்குரா இருக்குது, அதில் எப்படி அவங்க அப்டேட் ஆக முடியும்? இப்போ நட்சத்திர தொடர்புகளை உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.